வாரத்துக்கு ரெண்டு நாளாவது இந்த பொரியலை செய்து கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இந்த பொரியல் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோவக்காயை வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். அதை இது போல் நம்ம கட் பண்ணிக்கலாம், மேலேயும் கீழேயும். இப்போ இதை வந்து ரவுண்டாக கட் பண்ணாமல் இது போல் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நம்ம செய்யும்போது அப்படியே நம்ம காளானை வறுத்து சாப்பிடும்போது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், கால் டீஸ்பூன் கடுகு உளுந்து, கால் டீஸ்பூன் ஜீரகம். முக்கியமாக இதில் போடக்கூடியது பூண்டு. பதினஞ்சு பற்கள் பூண்டை நக்காமல் இது போல் கட் பண்ணி போடுங்க. சின்ன சின்ன பீஸ்களாக இப்படி கட் பண்ணி போட்டு நல்லா எண்ணெயிலேயே பொரிய விடணும். இப்படி பொரிய விட்டு நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூடவே பத்துலேருந்து பதினஞ்சு பற்கள் சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அஞ்சு வரமிளகாய், ரெண்டு கொத்தளவு கருகப்பில்லை. இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்தால் டேஸ்ட்டு நமக்கு நல்லா இருக்கும். இப்போ நல்லா வாசமாக இருக்கும், கறிக்குழம்பு வாசம் அடிக்கும் பூண்டு போட்டிருக்கிறதுனால. கோவக்காய் எல்லாத்தையும் இப்போ இது கூட சேர்த்தாச்சு. நல்லா இது போல் கிண்டி கொடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் இரநூத்தம்பது கிராம் எடுத்தேன், அதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு சரியான அளவாக இருக்கும். இது எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி இது போல் கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள். இந்த அளவு நமக்கு சரியான அளவாக இருக்கும். காரம் எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாமல் இது போல் செய்தால் தான் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இது எல்லாத்தையும் இது போல் எல்லா இடத்துக்கும் மசாலா படுற அளவுக்கு இட்டி கொடுத்துக்கலாம். அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு கிண்டி கொடுங்க. அப்போ தான் கோவக்காய் வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து கிண்டி கொடுத்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி விட்டுக்கலாம். இப்போ மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி மறுபடியும் இது எல்லாத்தையும் நல்லா இது போல் கிண்டி விட்டுக்கலாம். இதில் வந்து தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா ஊற்றாதனால கொஞ்சம் நம்ம ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிண்டி கொடுக்கணும். இப்போ மறுபடியும் மூடி விட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். மறுபடியும் மூடி விட்டு நான் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. கோவக்காய் பொரியல் செய்யும்போது பூண்டு சேர்க்க மறக்காதீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். இது போல் கோவக்காய் பொரியலை செய்து கொடுக்கும்போது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தி சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சல்ஹாஸ் கிச்சன் சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோஸோட மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.